நாவுக்கரசு சுவாமிகள் தேவாரம், திருவையாறு திருத்தாண்டகம். திருச்சிற்றம்பலம். ஓசை ஒலியெலாம் ஆனாய் நீயே, உலகுக்கொருவனாய் நின்றாய் நீயே. ஓசை ஒலியெலாம் ஆனாய் நீயே, உலகுக்கொருவனாய் நின்றாய் நீயே. வாச மலரெலாம் ஆனாய் நீயே, மலையான் மருகனாய் நின்றாய் நீயே. வாச மலரெலாம் ஆனாய் நீயே, மலையான் மருகனாய் நின்றாய் நீயே. பேச பெரிதும் இனியாய் நீயே, பிரானாய் அடியென்மேல் வைத்தாய் நீயே. பேச பெரிதும் இனியாய் நீயே, பிரானாய் அடியென்மேல் வைத்தாய் நீயே. தேச விளக்கெலாம் ஆனாய் நீயே, திருவையாறகலாத செம்பொற் சோதி. தேச விளக்கெலாம் ஆனாய் நீயே, திருவையாறகலாத செம்பொற் சோதி. நோக்கரிய திருமேனி உடையாய் நீயே, நோவாமே நோக்கருள வல்லாய் நீயே. நோக்கரிய திருமேனி உடையாய் நீயே, நோவாமே நோக்கருள வல்லாய் நீயே. காப்பரிய ஐம்புலனும் காத்தாய் நீயே, காமனையும் கண்ணழலார் காய்ந்தாய் நீயே. காப்பரிய ஐம்புலனும் காத்தாய் நீயே, காமனையும் கண்ணழலார் காய்ந்தாய் நீயே. ஆர்ப்பரிய மாநாகம் ஆர்த்தாய் நீயே, அடியேன் என்றடியென்மேல் வைத்தாய் நீயே.
ஆர்ப்பரிய மாநாகம் ஆர்த்தாய் நீயே. அடியானின்றடியென்மேல் வைத்தாய் நீயே. தீர்ப்பரிய வல்வினை நோய் தீர்ப்பாய் நீயே. திருவையாறகலாத செம்போர் சோதி. தீர்ப்பரிய வல்வினை நோய் தீர்ப்பாய் நீயே. திருவையாறகலாத செம்போர் சோதி. கனத்தகத்து கடுஞ்சுடராய் நின்றாய் நீயே. கடல் வரைவான் ஆகாயம் ஆனாய் நீயே. கனத்தகத்து கடுஞ்சுடராய் நின்றாய் நீயே. கடல் வரைவான் ஆகாயம் ஆனாய் நீயே. தனதகத்து தலை கலனா கொண்டாய் நீயே. சார்ந்தாரை தகைத்தாள வல்லாய் நீயே. தனதகத்து கலை கலனாய் கொண்டாய் நீயே. சார்ந்தாரை தகைத்தாள வல்லாய் நீயே. தனதகத்து தலை கலனாய் கொண்டாய் நீயே. சார்ந்தாரை தகைத்தாள வல்லாய் நீயே. மனத்தீருந்த கருத்தறிந்து முடிப்பாய் நீயே. மலர் சேவடி என்மேல் வைத்தாய் நீயே. மனத்தீருந்த கருத்தறிந்து முடிப்பாய் நீயே. மலர் சேவடி என்மேல் வைத்தாய் நீயே. சினத்தீருந்த திருநீல கண்டன் நீயே. திருவையாறகலாத செம்போர் சோதி. சினத்தீருந்த திருநீல கண்டன் நீயே. திருவையாறகலாத செம்போர் சோதி. வானூற்ற மாமலைகள் ஆனாய் நீயே. வடகயிலை மன்னி இருந்தாய் நீயே. வானூற்ற மாமலைகள் ஆனாய் நீயே. வடக மன்னி இருந்தாய் நீயே. ஊனுற்ற ஒளி மழுவாட்படையாய் நீயே. ஒளிமதியோடாவ் புனல் வைத்தாய் நீயே. ஊனூற்ற ஒளி மழுவாட்படையாய் நீயே. ஒளிமதியோடரவு புனல் வைத்தாய் நீயே. ஆனூற்ற ஐந்தும் அமர்ந்தாய் நீயே. அடியான் என்றடி என்மேல் வைத்தாய் நீயே. ஆனூற்ற ஐந்தும் அமர்ந்தாய் நீயே. அடியான் என்றடி என்மேல் வைத்தாய் நீயே. தேனூற்ற சொல் மடவாள் பங்கன் நீயே. திருவையாறகலாத செம்போர் சோதி. தேனூற்ற சொல் மடவாள் பங்கன் நீயே. திருவையாறகலாத செம்போர் சோதி. பெண்ணான் பிறப்பிலியாய் நின்றாய் நீயே. பெரியார்கட்கெல்லாம் பெரியாய் நீயே. பெண்ணான் பிறப்பிலியாய் நின்றாய் நீயே. பெரியார்கட்கெல்லாம் பெரியாய் நீயே. உண்ணாவரு நஞ்சம் உண்டாய் நீயே. ஊழி முதல்வனாய் நின்றாய் நீயே. உண்ணாவரும் நஞ்சம் உண்டாய் நீயே. ஊழி முதல்வனாய் நின்றாய் நீயே. கண்ணாயுலகெல்லாம் காத்தாய் நீயே. கழற்சேவடி என்மேல் வைத்தாய் நீயே. கண்ணாயுலகெல்லாம் காத்தாய் நீயே. கழற்சேவடி என்மேல் வைத்தாய் நீயே. தின்னார் மழுவாட்படையாய் நீயே. திருவையாறகலாத செம்போர் சோதி. தின்னார் மழுவாட்படையாய் நீயே. திருவையாறகலாத அகலாத செம்போர் சோதி. உற்றிருந்தவர் உணர்வெல்லாம் நீயே உற்றவர்கோர் சுற்றமாய் நின்றாய் நீயே. உற்றிருந்த உணர்வெல்லாம் ஆனாய் நீயே உற்றவர்கோர் சுற்றமாய் நின்றாய் நீயே. கற்றிருந்த கலைஞானமானாய் நீயே கற்றவோர் கற்பகமாய் நின்றாய் நீயே. கற்றிருந்த கலைஞானமானாய் நீயே கற்றவோர் கற்பகமாய் நின்றாய் நீயே. பெற்றிருந்த தாயவளின் நல்லாய் நீயே பிரானாயடி என் மேல் வைத்தாய் நீயே. பெற்றிருந்த தாயவளின் நல்லால் நீயே பிரானாயடி என் மேல் வைத்தாய் நீயே. செற்றிருந்த திருநீலகண்டன் நீயே திருவையாறகலாத செம்போர் சோதி. செற்றிருந்த திருநீலகண்டன் நீயே திருவையாறு அகலாத செம்போர் சோதி. எல்லா உலகமும் ஆனாய் நீயே ஏகம்பம் மேவி இருந்தாய் நீயே. எல்லா உலகமும் ஆனாய் நீயே ஏகம்பம் மேவி இருந்தாய் நீயே. நல்லாரை நன்மை அறிவாய் நீயே ஞான சுடர் விளக்காய் நின்றாய் நீயே. நல்லாரை நன்மை அறிவாய் நீயே ஞான சுடர் விளக்காய் நின்றாய் நீயே. பொல்லா வினைகள் அறுப்பாய் நீயே புகழ் சேவடி என்மேல் வைத்தாய் நீயே. பொல்லா வினைகள் அறுப்பாய் நீயே. புகழ் சேவடி என்மேல் வைத்தாய் நீயே. செல்வாய செல்வம் தருவாய் நீயே. திருவையாறகலாத செம்போர் சோதி. செல்வாய செல்வம் தருவாய் நீயே. திருவையாறகலாத செம்போர் சோதி. ஆவினில் ஐந்தும் அமர்ந்தாய் நீயே. அளவில் பெருமை உடையாய் நீயே. ஆவினில் ஐந்தும் அமர்ந்தாய் நீயே. அளவில் பெருமை உடையாய் நீயே. பூவினில் நாற்றமாய் நின்றாய் நீயே. போர்க்கோலம் கொண்டே இல்லை தாய் நீயே. பூவினில் நாற்றமாய் நின்றாய் நீயே. போர்க்கோலம் கொண்டேயில் எய்தாய் நீயே. நாவில் நடுவுரையாய் நின்றாய் நீயே. நன்னி அடியென்மேல் வைத்தாய் நீயே. நாவில் நடுவுரையாய் நின்றாய் நீயே. நன்னி அடியென் மேல் வைத்தாய் நீயே. தேவர் அறியாத தேவன் நீயே. திருவையாறகலாத செம்போர் சோதி. தேவர் அறியாத தேவன் நீயே. திருவையாறகலாத செம்போர் சோதி. என் தீசைக்கும் ஒன் சுடராய் நின்றாய் நீயே. ஏகம்பம் மேய இறைவன் நீயே. என் தீசைக்கும் ஒன் சுடராய் நின்றாய் நீயே. ஏகம்பம் மேய இறைவன் நீயே. வந்தீசைக்கும் நறுங்கொன்றை தாராய் நீயே. வாரா உலகருள வல்லாய் நீயே.
வந்தீசைக்கும் நறுங்கொன்றை தாராய் நீயே. வாரா உலகருள வல்லாய் நீயே. தொண்டீசை துன் அடி பரவ நின்றாய் நீயே. துமலர் சேவடி என்மேல் வைத்தாய் நீயே. தொண்டீசை துன் அடி பரவ நின்றாய் நீயே. துமலர் சேவடி என்மேல் வைத்தாய் நீயே. தின்சேலை கோசாரங்கூட்ட வல்லாய் நீயே. திருவையாரகலாத செம்போர் சோதி. தின்சேலை கோசாரங்கூட்ட வல்லாய் நீயே. திருவையாரகலாத செம்போர் சோதி. விண்டார் புறமூன்றும் எய்தாய் நீயே. விண்ணவர்க்கும் மேலாகி நின்றாய் நீயே. விண்டார் புறமூன்றும் எய்தாய் நீயே. விண்ணவர்க்கும் மேலாகி நின்றாய் நீயே. கண்டாரை கொள்ளும் நஞ்சுண்டாய் நீயே. காலங்கள் ஊழியாய் நின்றாய் நீயே. கண்டாரை கொள்ளும் நஞ்சுண்டாய் நீயே. காலங்கள் ஊழியாய் நின்றாய் நீயே. தொண்டாய் அடியேனை ஆண்டாய் நீயே. துமல சேவடி என்மேல் வைத்தாய் நீயே. தொண்டாய் அடியேனை ஆண்டாய் நீயே. துமல சேவடி என்மேல் வைத்தாய் நீயே. தின்தோள் விட்டெறிய ஆடல் உகந்தாய் நீயே. திருவையாரகலாத செம்போர் சோதி. தின்தோள் விட்டெறியாடல் உகந்தாய் நீயே. திருவையாரகலாத செம்போர் சோதி.
ஆரும் அறியா இடத்தாய் நீயே. ஆகாயம் தேரூர வல்லாய் நீயே. ஆரும் அறியா இடத்தாய் நீயே. ஆகாயம் தேரூர வல்லாய் நீயே. பெரும் பெரிய இலங்கை வேந்தன் பெரிய முடி பத்திருத்தாய் நீயே. பெரும் பெரிய இலங்கை வேந்தன் பெரிய முடி பத்து இருத்தாய் நீயே. ஊரும் புறமூன்றும் அட்டாய் நீயே. ஒன்பதாமரையானும் மாலும் கூடி ஊரும் புறமூன்றும் அட்டாய் நீயே. ஒந்தாமரையானும் மாலும் கூடி தேரும் அடியென் மேல் வைத்தாய் நீயே. திருவையாறகலாத செம்போர் சோதி தேரும் அடியென் மேல் வைத்தாய் நீயே. திருவையாறகலாத செம்போர் சோதி திருவையாறகலாத செம்போர் சோதி. திருச்சிற்றம்பலம்.